வணக்கம், ஜெய்ஹிந்த். அனைவருக்கும் கார்கில் வெற்றி தின வாழ்த்துக்கள். இந்தியாவுடைய வரலாற்றில் குறிப்பாக 70க்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கு ஒரு மறக்க முடியாத நிகழ்வு அப்படின்னா அது கார்கில் போர் தான். கடுமையான ஒரு தருணத்தில், நாடு ஒரு ஸ்திரத்தனமான ஒரு அரசாங்கம் இல்லாத ஒரு நேரத்தில் இந்தியா சந்தித்த ஒரு யுத்தம். 527 பேர் கொல்லப்பட்டு 1363 பேர் நம்ம வீரர்கள் காயமடைந்தாங்க. பல பேர் கை கால் போச்சு. அதன் பிறகு அத்தனை தியாகத்துக்கு பிறகு இந்தியாவுடைய அந்த டைகரில் பகுதியை கடைசியாக மீட்டெடுக்க பிறகு அறிவிக்கப்பட்ட அன்றைய பிரதமர் வாஜ்பாய் அவர்களால் அறிவிக்கப்பட்ட வெற்றி தினம்தான். மீண்டும் ஒரு முறை புறமுதுகிட்டு ஓட வேண்டிய சூழ்நிலைக்கு பாகிஸ்தான் வந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதன் பிறகு மே 7ஆம் தேதி இந்தியா தொடங்கிய ஆப்ரேஷன் சிந்தூர். இது ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 99லேருந்து 25, இந்த 26 வருடங்கள் என்ன மாதிரியான ஒரு பயணத்தை நம்ம முன் வந்திருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். என்ன பர்சனலாக இராணுவத்தில் சேரத்துக்கு தூண்டின ஒரு மிக முக்கியமான நிகழ்வு அப்படின்னா கார்கில் போர் தான். என்னுடைய பேட்ச்மேட்ஸ் பல பேர் நாங்கள் இராணுவத்து வந்ததுக்கு காரணம் அப்படின்றது கார்கில் போர். கல்லூரிகள் படித்திருந்த டைமில் நன்றாகவே நினைவு இருக்குது. ஸோ ஒரு கம்பேரிசனாக ஒரு டீட்டெயில்டு ஒரு கம்பேரிசனை இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல அரசியல் தலைமை. அன்றைய அரசியல் தலைமை நாடுடைய காபந்து பிரதமராக ஒரு கேர்டேக்கர் கவர்மெண்ட்டோடைய பிரைம் மினிஸ்டராக வாஜ்பாய் அவர்கள் இருந்தார். தேர்தலை நோக்கி போகக்கூடிய ஒரு தருணம் அது. ரொம்ப அரசியல் ஒரு கவர்மெண்ட்டே 2 வருடம் கூட தாக்கு பிடிக்க முடியாத நிலைமையில தான் அந்த டைமில் இருந்துச்சு. இந்தியாவுடைய பொருளாதாரமும் மிகப்பெரிய லெவலில் இல்லை. இப்போது ஒரு கோயலேஷன் கவர்மெண்ட், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றக்கூடிய தருணத்தில் ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். வாஜ்பாய் அவர்களுக்கு அன்றைய தருணத்தில் ஒரு முழு யுத்தத்துக்கு போகக்கூடாது, பாகிஸ்தானுடைய அந்த சதி வலையில வீழக்கூடாது, ஒரு லிமிட்டெட் வார், இந்தியா பகுதிகளை ஆக்கிரமித்திருந்த பாகிஸ்தானியர்களை கொன்று விரட்டடிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளோட எல்லைக்குள்ள ஒரு போர் அப்படின்றத வாஜ்பாய் அவர்கள் முடிவு பண்ணியிருந்தார். அதே சமயம் மோடி அவர்கள் இது ஒரு ஜீரோ நியூக்ளியர் பிளாக்மெயில், இனிமேல் அணு ஆயுதத்தை வைத்து பம்மாத்து காட்டக்கூடிய வேலையெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லை தாண்டி கிட்டத்தட்ட 450 கிலோமீட்டர் தொலைவில் பாகிஸ்தானை தாக்கக்கூடிய ஒரு சம்பவமாக நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரை பார்க்குறோம். இந்த இடத்துல கார்கில் போருடைய சிங்கிள் அப்ஜெக்டிவ் அப்படின்னா ஊடுருவிய பாகிஸ்தான் இராணுவத்தினரை அந்த எல்ஓசி பகுதியில் நம்ம பகுதிகளிலிருந்து வெளியேற்றணும் அப்படின்றது தான். ஆப்ரேஷன் சிந்தூரை பொறுத்தவரை இந்த பயங்கரவாதிகள், பயங்கரவாதிகளுடைய ஆதரவாளர்கள், அவங்களுடைய பயங்கரவாத முகாம்கள், இதை கம்ப்ளீட்டாக நிர்மூலமாக்கணும் அப்படின்றது ஆப்ரேஷன் சிந்தூருடைய அப்ஜெக்டிவாக இருந்துச்சு.
கார்கில் போர் ரொம்ப ஒரு கடுமையான சூழ்நிலையில், உயரிய மலைப்பகுதிகளில், கடும் குளிரில், 5000 மீட்டருக்கும் அதிகமான உயரத்தில் போடப்பட்ட ஒரு உக்கிரமான யுத்தம். அதே சமயம் நீங்கள் சிந்தூரை பார்த்தீங்கன்னா முப்படைகள் சேர்ந்து ட்ரோன்ஸ், ஏவுகணை, விமானப்படையோட தாக்குதல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாடர்ன் வார்ஃபேர். கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான டார்கெட்ஸை நம்ம தாக்கணும். கார்கில் போரில் எல்லை தாண்டி இந்திய இராணுவம் போகலை. இந்திய விமானப்படை போகணும்னு சொல்லும் போதும் அன்றைய அரசியல் தலைமையில் இருந்த வாஜ்பாய் அவர்கள் அதை மறுத்தார், வேண்டாம், அது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அன்று நம்ம இழந்த உயிர்கள் அப்படின்றது 527 இராணுவ வீரர்கள், காயமடைஞ்சது, கைகால் இழந்தது, இந்த மாதிரி போன்றது 1363 வீரர்கள். இந்த முறை நாம் இழந்தது 5 வீரர்கள், 30 வீரர்கள் காயமடைஞ்சாங்க அப்படின்றத பார்க்குறோம். அன்னைக்கு கிளின்டன் ஷெரீஃபோடைய மீட்டிங், அதற்கப்புறம் இந்தியா மேலேயே இருந்த அழுத்தம் கிளின்டன் அவர்களோடது, பிறகு பாகிஸ்தான் மேலே இருந்த அழுத்தம், நவாஸ் ஷெரீப் தனக்கு இந்த போரை பற்றி தெரியவே தெரியாது அப்படின்னு சொன்னது, அந்த அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இந்த முறை எந்த விதமான மீடியேஷனுக்கும் இந்தியா ஒத்துக்கொள்ளவில்லை. நம்மளோட டிசிஷன்ஸை நம்ம தனியாக தான் எடுத்தோம். இதில் குறிப்பாக குவாட் அலையன்ஸில் இருக்கக்கூடிய நாடுகள் மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகள் இந்தியாவோட நடவடிக்கைக்கு சார்பாக இருந்தாங்க, ரொம்ப சாலிடாக சார்பாக இருந்தாங்க அப்படின்றத பார்க்குறோம். கார்கில் டைமில் உலக நாடுகளோட ஆதரவு இந்தியாவுக்கு பெரிய லெவலில் இல்லை. இந்த முறை அது நிலை மாறி இருக்கிறத நம்ம பார்த்தோம். அந்த முறை மீடியேஷனுக்கு நம்ம அந்த மீடியேஷனுக்கு உண்டான ப்ரெஷருக்கு நம்ம விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணமாக இருந்துச்சு. இந்த முறை அது இல்லை அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அடுத்தன் பிறகு பார்த்தீங்கன்னா சைனாவுடைய ரோல். சைனா கார்கில் போரில் பாகிஸ்தானுக்கு நேரடியாக சப்போர்ட் பண்ணலனாலும் அவங்க ஆர்ட்லரி டேட்டாவை கொடுத்தாங்க பாகிஸ்தானுக்கு. அந்த சமயத்தில் நிறைய பேருக்கு தெரியாது, இந்தியாவுடைய பீரங்கிகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்ற டேட்டாவை கொடுத்தாங்க. துருக்கி கார்கில் போரில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக எதுவும் பண்ணல. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அவங்க பகுதிகளில் பெரிய பிரச்சனைகள் அதிகமாக இருந்ததுனால துருக்கிக்கு கார்கில் போரில் நேரடியாக சம்மந்தப்படலை. இந்த முறை China intelligence, surveillance, reconnaissance, satellite, போர் விமானங்கள், வான் தடுப்பு பாதுகாப்பு சாதனங்கள், ரேடார் டேட்டா, பயிற்சி, கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் எல்லாத்தையுமே பாகிஸ்தானுக்கு வழங்கினாங்க. பாகிஸ்தான் ஒரு ஃபேஸ் தானே தவிர இந்த யுத்தம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சைனாவோடது. துருக்கி எடுத்தீங்கன்னா அவங்களுடைய அட்வான்ஸ்டு வெப்பன்ஸை கொடுத்தாங்க, ட்ரோன்ஸை கொடுத்தாங்க. 2 துருக்கிய இராணுவ அதிகாரிகளும் இந்தியாவோட தாக்குதலில் கொல்லப்பட்டாங்கன்ற செய்தியுமே இப்போ கிட்டத்தட்ட உறுதியாக இருக்குது.
இப்போது அந்த முறை அந்த போருக்கு ஒரு பஞ்ச் லைன் இருந்துச்சு. வாழ்ந்து மறைந்த அந்த காவல் தெய்வம் கேப்டன் விக்ரம் பத்ரா அவர்களுடைய தில் மாங்கே மோர், என் இதயம் கேட்குது இன்னும் வேணும்னு சொல்லிட்டு, அது வந்து எங்களுடைய வயசில் நாங்கள் மாணவர்களாக இருக்கும் பொழுது அதை நாங்கள் நெஞ்சில் சுமந்த ஒரு ஸ்லோகன் அது. இப்போ எடுத்தீங்க அப்படின்னா இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் ஏர் மார்ஷல் பாரதி அவர்கள் சொன்னது, our job is to hit the target, we don't count the body பேக்ஸ்ன்னு சொல்லிட்டு, போய் பிணங்களை என்றது எங்கள் வேலை கிடையாது, அடித்து நொறுக்கிறது மட்டும்தான் எங்கள் வேலைங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு ஒரு சிமிலாரிட்டிஸ் இருக்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். அதே மாதிரி கார்கில்ல பல பாடங்களை நம்ம கற்றுக்கிட்டோம். அந்த பாடங்கள் நம்ம இப்போ அச்சீவ் பண்ணியிருக்கோமா இல்லையான்னு சொல்லி ரியாலிட்டி செக்குமே பார்க்கலாம். கார்கில்ல மெயினாக பார்த்தீங்கன்னா சர்வேலன்ஸ், நம்மளுடைய கண்காணிப்பு நிறைய குறைகள் இருந்துச்சு, நிறைய கேப் இருந்துச்சு அதில். அப்படியே நீங்கள் இப்போ வந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கண்காணிப்புக்கு பல புது சேட்டலைட்டுகளை நம்ம ஏவணும். உதாரணத்துக்கு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஒரு ஆல் வெதர் சர்விலன்ஸ் வேணும் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த முறை ஒரே ஏரியா மலைப்பகுதிகளில் ரொம்ப தட்பவெப்ப சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால இராணுவத்தை அந்த குளிர்கால டைமில் வெளியில் எடுத்துட்டு டெம்பரரி போஸ்ட்டாக அங்கே வந்து வேசோ அப்படின்னு சொல்லுவாங்க, வின்டர் ஏரியா சர்விலன்ஸ் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி அன்றைக்குமே நம்ம இஸ்ரேலுடைய ஹெரான் ட்ரோன்ஸ் மூலயமா அந்த ஏரியாவை சர்விலன்ஸ் பண்ணுவோம். ஆனால் அதில் என்ன பிரச்சனைனா மேகமூட்டம் இருக்குது, பனிமூட்டமாக இருந்துச்சுன்னா உங்களால் தெளிவாக பார்க்க முடியாது. ஸோ ஒரு ஆல் வெதர் சர்விலன்ஸ் சிஸ்டம் வேணும் அப்படின்றதுனால தான் இந்தியாவுடைய ரீசாட் சேட்டலைட் மற்றும் UAV fleet மிகப்பெரிய லெவலில் உருவாக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு லைவாக பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்கன்றதை தெரிஞ்சு நம்ம இராணுவ நடவடிக்கைக்கு ஈடுபடுறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஏர்ஃபோர்ஸ் தனியாக ஆப்ரேட் பண்ணாங்க, நேவி தனியாக ஆப்ரேட் பண்ணாங்க, ஆர்மி தனியாக ஆப்ரேட் பண்ணாங்க. கார்கில்ல பல முறை இந்த முப்படைகளோட ஒருங்கிணைப்பு தேவைன்னு சொல்லும்போது அது பெரிய லெவலில் யாருமே சீரியஸாக எடுத்துக்கல. கடைசியாக 2021 முப்படைகளுடைய தளபதியாக ஜெனரல் பிபின் ராவத் அவர்களை நிரூபித்து இந்த மூணு ஃபோர்ஸையும் ஒன்றா சேர்க்கக்கூடிய நிகழ்வை நம்ம எடுத்திருக்கோம். பட் இதில் கண்டிப்பாக டிலே இருக்குது. 2004 பண்ணி முடிச்சிருக்கணும், அட்லீஸ்ட் 2010க்குள்ளேயே அதை பண்ணி முடிச்சிருக்கணும். நம்ம முடிக்கலை, இப்போ தான் நம்ம பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அந்த டிலேலேருந்தும் இன்னும் நம்ம சரியான இடத்துல சரியான திருந்தலை அப்படின்றத நிதர்சனமான உண்மை. கார்கில் போரில் இந்தியாவுக்கு இருந்த இன்னொரு பிரச்சனை அம்யூனிஷன் ஷார்ட்டேஜ். மிகப்பெரிய லெவலில் அம்யூனிஷன் ஷார்ட்டேஜ் ஆச்சு. அதன் பிறகு 2004-5 காலகட்டங்களில் இறக்குமதி எக்கச்சக்கமான அம்யூனிஷன்ஸை வந்து நம்ம இம்போர்ட் பண்ணணும். இந்த முறை இந்தியாவுடைய அம்யூனிஷன்ஸ் அப்படின்றது இந்திய நிறுவனங்களாலே, குறிப்பாக தனியார் நிறுவனங்களால் பெரிய அளவுக்கு தயாரிக்கப்படுது. ஸோ இந்த முறை அந்த இடத்துல இருந்து சார்ந்து வந்து சுயசார்பு, தற்சார்பு அப்படின்ற கொள்கையில் இந்தியா ஒரு பெரிய முன்னேற்றத்தை சந்திச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம்.
அந்த முறை நமக்கு GPS டேட்டாவை தர அமெரிக்கா மறுத்துச்சு. ஸோ இந்தியாவுடைய ஓன் நாவிக் சேட்டலைட் சிஸ்டத்தை இஸ்ரோ ஏவுனாங்க. பட் ஒரு கவலைக்குரிய செய்தி என்னன்னா, நாவிக்ஸோடைய கிட்டத்தட்ட 80% சேட்டலைட் அப்படின்றது இப்போ டிஃபெக்டாக இருக்குது. இஸ்ரோ மட்டுமே எல்லா வேலையும் செய்யணும்னு எதிர்பார்க்கறது, இஸ்ரோவே எல்லாத்தையும் லீட் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக முடியாது. சேட்டலைட் நாவிக்ஸை நம்ம உருவாக்கி நம்ம ஓன் சேட்டலைட்ஸை கொண்டு வந்தாலும் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை, அந்த சேட்டலைட்டுகள் முழுவதும் இயங்கவில்லை. கணிசமான சேட்டலைட்ஸ் வந்து டிஃபங்க்டாக இருக்குது. இது நல்ல செய்தி கிடையாது. ஸோ இன்னமும் நம்ம இன்னும் இந்த இடத்துல இருந்து முன்னேறி தனியார் நிறுவனங்கள் குறைஞ்சது ஒரு 5 ராக்கெட் ஏவக்கூடிய நிறுவனங்கள் இந்தியாவில் வேணும். அது வராத வரைக்கும் இந்த ஒரு சீரியஸான ஒரு பாயிண்ட் அப்படின்றது, வானத்தில் இருக்க வேண்டிய கண்கள் இல்லை அப்படின்னா கிரவுண்டில் யுத்தம் வந்து நம்மளால் பண்ண முடியாது அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த ஜியோ பொலிட்டிக்கல் ப்ரெஷர், அமெரிக்காவுடைய அழுத்தம் பாகிஸ்தான் மேலே மிக அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி அன்னைக்கு இருந்த கிளின்டன் அரசாங்கம் அவருடைய சுயசரிதையில் எழுதியிருந்தார், 4th July 1999 இது ஒரு அணு ஆயுத போராக மாறும் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாடுகளுக்குமே கடுமையான அழுத்தத்தை கொடுத்தாங்க. அன்னைக்கு G8 நாடுகள், ரஷ்யாவும் அன்னைக்கு சேர்ந்துருந்தாங்க, G7 இல்லை ரஷ்யாவும் சேர்ந்துருந்தாங்க. அன்னைக்கு G8 நாடுகள் பாகிஸ்தானை பின்வாங்க சொல்லி கடுமையான அழுத்தத்தை கொடுத்தாங்க. சைனா ஒரு மாதிரி நியூட்ரலாக இருந்துச்சு. இன்ஃபேக்ட் அன்னைக்கு UN security கவுன்சிலுமே இன்டைரக்டாக பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்தாங்க. ஏன்னா இது ஒரு அணு ஆயுத போராக மாறும் அப்படின்ற பயம் அன்னைக்கு அமெரிக்காவுக்கும் இருந்துச்சு. சிந்தூரில் பார்த்தீங்க அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணிக்கிங்க, ரிஸ்ட்ரெயின், அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகாதீங்க, எஸ்கலேட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு, இந்த போருக்கு நாங்கள் அட்வைஸ் தான் பண்ண முடியும், இந்த போருக்கும் அமெரிக்காவுக்கும் எங்களுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுடைய துணை அதிபர் JD vans பேசி, அதன் பிறகு அடுத்த நாள் இவங்க மீடியேஷன் வந்ததெல்லாம் பார்த்தோம். ஸோ இந்த இடத்துல எங்களுடைய தற்காப்புக்கு உண்டான எல்லா நடவடிக்கையும் இராணுவ நடவடிக்கையும் இந்தியா எடுக்கிறதுக்கான முழு அதிகாரமும் உரிமையும் இந்தியா கிட்ட இருக்கு அப்படின்ற பாயிண்ட்டை சாலிடாக எல்லா நாடுகளுக்கும் நின்னதை நம்ம பார்த்தோம். OIC ஒரு ஆர்கனைசேஷன் ஃபார் இஸ்லாமிக் கோஆபரேஷன், இதில் இருக்கக்கூடிய நாடுகளில் துருக்கி, அஜர்பைஜான் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும், UAE, Saudi போன்ற நாடுகள் கொஞ்சம் இந்திய ஆதரவு நியூட்ரலாகவும், பல இஸ்லாமிய நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் இருந்ததை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ரஷ்யா இந்த முறை S-400க்கு தேவையான டைரக்ட் ரேடார் ஃப்ளீட்டை நம்ம கொடுத்தாங்க. இஸ்ரேல் அன்னைக்கும் இன்னைக்கும் கார்கில் போர்லேயும் சரி, இப்போ இருந்த ஆபரேஷன் சிந்தூர்லேயுமே இஸ்ரேல் இந்தியாவுக்கு தேவையான எல்லா இராணுவ தளவாடங்களையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய ஆதரவு இஸ்ரேல் கொடுத்தாங்க அப்படின்றத மறந்துட முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கேம் எப்படி சேஞ்ச் ஆச்சு, இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சர்விலன்ஸு. அந்த கார்கில் போகிறப்போ நமக்கு கார்கில்ல நம்ம பகுதிகளில் ஊடுருவிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சது எப்படின்னா, ஆடு மேய்ப்பாளர்கள் வந்து நம்மளோட இராணுவத்துக்கிட்ட சொன்னாங்க. அந்த நிலைமையிலிருந்து இன்னைக்கு சேட்டலைட் மற்றும் ட்ரோன் கேப்பபிலிட்டிஸ் முழுக்க பல நவீன ட்ரோன்ஸ், ஆள் இல்லாத விமானங்கள், radars, satellite, low earth orbit satellites போன்ற பல தொழில்நுட்பங்களை கொண்டு வந்து எல்லையில் என்ன நடக்குதுன்ற ரியல் டைம் இன்புட் இன்னைக்கு இந்தியாட்ட கிடச்சிட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய மாற்றம் நாவிக்ஸ் தவிர. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபயர் பவர். அன்னைக்கு நமக்கு இருந்த மிகப்பெரிய ஃபயர் பவர் கார்கில்ல அப்படின்னா போஃபர்ஸ் மற்றும் ராக்கெட் ரெஜிமெண்ட்ல கர்னல் சதா எஸ் பீட்டர் அவர்களுடைய பேட்டி நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். இன்னைக்கு நம்ம ஸ்கால்ப்ஸு, பிரம்மோஸ், பாவல்பூர் 280 கிலோமீட்டர் உள்ள இருக்கக்கூடிய பாவல்பூரையும் 350 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய கராச்சியை தாக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய ஃபயர் பவர் அப்படின்றது அதிகமாக இருக்கு. அன்னைக்கு 1999 90% நம்ம இராணுவ தளவாடங்கள் இறக்குமதி செய்யப்பட்டது. ஆனால் 2025 இன்னைக்கு நம்மளுடைய ஆகாஷ், ஸ்கை ஸ்ட்ரைக்கர், சாமர் போன்ற பல எக்யூப்மெண்ட்ஸுமே முழுவதும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது அப்படின்றது தான் ரொம்ப ஸ்பெஷல். பீரங்கிகளுமே நம்ம இந்திய பீரங்கிகளாக அதிகமாக பயன்படுத்தணும். ஜாயின்னஸ், முப்படைகளோட ஒருங்கிணைப்பு அன்னைக்கு மிகப்பெரிய லெவலில் இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு மொத்தமுமே இந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் விமானப்படைகளையும் அதன் பிறகு முப்படைகள் ஒன்று சேர்ந்து ஒன்றா இயங்கின ஒரு அருமையான ஒரு மிலிட்ரி ஆப்ரேஷன் இப்போ நம்ம பார்த்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சீனாவை பற்றி நம்ம குறிப்பாக பேசி ஆகணும். பப்ளிக்காக அவங்க பாகிஸ்தானுக்கும் ஆதரவு கொடுக்கல, இந்தியாவுக்கும் ஆதரவு கொடுக்கல கார்கில்ல. ஆனால் இந்தியாவுடைய ஆர்ட்லரி கன்ஸ், பீரங்கிகள் எங்கே இருக்குன்ற ஒரு முக்கியமான டேட்டாவை அன்றைக்கி பாகிஸ்தானுக்கு திருட்டுத்தனமாக சீனா கொடுத்தாங்க. இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு துர்சம்பவம், இதை நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பஹல்காமை சொல்லிட்டு intelligence, surveillance, reconnaissance, satellite imagery, J-10C support 81% பாகிஸ்தானுடைய இராணுவ தளவாடங்கள் ஆப் சிந்தூரில் பயன்படுத்தப்பட்டது சீனா, மிச்சம் இருக்கிறது துருக்கி. அதே சமயம் துருக்கி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பால்கன் கிரைசிஸில் 1999 பிஸியாக இருந்தாங்க. துருக்கி நேரடியாகவோ எந்த விதமான சப்போர்ட்டுமே பாகிஸ்தானுக்கு கொடுக்கல. இந்த முறை அவங்களோட பைராக்டர் ட்ரோனாக இருக்கட்டும், டிபிடி, சோங்கர் மற்றும் பல முக்கியமான ட்ரோன்ஸ் இன்க்ளூடிங் அவங்களோட ட்ரோன் ஆப்ரேட்டர்ஸையுமே அனுப்பிச்சு அதில் 2 பேர் சுட்டு வீழ்த்தினதை நம்ம பார்த்தோம். அந்த முறை நம்ம பல நாடுகளுக்கு நம்ம பிரசன்ஸை, நம்ம கார்கில் போர் நடக்கும் பொழுது பல அரசியல் தலைவர்கள் வெளியில போய் நம்ம ஏன் இதை செய்கிறோம், இந்தியாவுக்கு ஆதரவு வேணும்னு கேட்டாங்க. இந்த முறை ஆப்ரேஷன் சிந்தூர் முடிச்சு பாகிஸ்தானை நொறுக்கி அடித்த பிறகுதான் நாம உலக நாடுகளுக்கு போய் எதுக்கு நாங்கள் இதை பண்ணோம் அப்படின்னு சொன்னோம். ஸோ அந்த முறை நம்ம நாடு இருந்த அன்னைக்கு இருந்த பொருளாதார நிலைமை, நம்ம நாட்டுடைய ஃபயர் பவர், நம்ம நாட்டோடைய ஜியோ பொலிட்டிக்கல் டாமினன்ஸ் அந்த அளவுக்கு பெரிய லெவலில் இல்லை. இந்த முறை நம்ம அடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் உலகத்துக்கு அந்த மெசேஜை ஏன் அடிச்சோன்றதுக்கு கொடுத்தோமே தவிர எதுக்கு அடிச்சோன்ற ஜஸ்டிஃபிகேஷனை இந்தியா யார்கிட்டையுமே கொடுக்கல. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்கணும். குளோபல் பர்செப்ஷன் ரொம்ப முக்கியம். அன்னைக்கு உலகம் எப்படி பார்த்துச்சு? அன்னைக்கு கார்கில் போருக்கு 2 மாதம் முன்னாடி தான் லாகூர் பஸ் பயணத்தை வாஜ்பாய் அவர்கள் மேற்கொள்றாரு. அமைதிக்கு உண்டான எல்லா நட்பு கருத்தையும் அன்னைக்கு வந்து வாஜ்பாய் அவர்கள் நீட்டினாரு. ஆனால் அந்த பாகிஸ்தான் போன்ற அந்த ஒரு கேடுகட்ட நாடு அதை பயன்படுத்திக்காம முதுகுல குத்தியும் நமக்கு பெரிய அளவுக்கு உலக நாடுகளில் சிம்பதி இல்லை. அன்னைக்கு சாலிடா இந்தியா பக்கம் இருந்த ஒரு நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தான். ரஷ்யா தன்னுடைய ஆயுதங்கள் கொடுத்தாங்க. பட் ரஷ்யா ஐநா பாதுகாப்பு கவுன்சிலையும் சரி G8 கூட்டமைப்பிலையும் இருந்த ஒரு நாடாக இருந்ததுனால ஒரு மாதிரி இந்தியா சார்பான ஒரு நியூட்ரல் ஸ்டாண்டை ரஷ்யா எடுத்தாங்க. ஒரு சிம்பத்தி அப்படின்றது கம்மியாக இருந்துச்சு. ஒரு காஷியஸான சப்போர்ட் தான் நம்மளுடைய நெருங்கிய நண்பன் சொல்லக்கூடிய ரஷ்யாட்டே இருந்துச்சு. இது ஒரு அணு ஆயுத போரா மாறிடும் அப்படின்றத அன்னைக்கு எல்லா தலையங்கங்களுமே எழுதியிருந்தாங்க. 2 அணு ஆயுத நாடுகள் இது அணு ஆயுத போரா மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்தியாவுடைய அன்னைக்கு ராஜ்பாய் அவர்களுடைய ராஜதந்திரம் லைனை கிராஸ் பண்ணாம உள்ளேயே பண்ணதுனால நமக்கு ஒரு பெரிய டிப்ளமேட்டிக் அட்வான்டேஜ் அன்னைக்கு எட்ஜ் வந்து நமக்கு கிடைச்சது. டிப்ளமேட்டிக் கெயின் நமக்கு கிடைச்சது. முதல் முறையாக தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட ஒரு போரா கார்கில் போரை பார்க்கலாம். இந்திய மக்களுக்கும் உலக மக்களுக்கும் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுது. இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா 2025 இந்தியாவுக்கு இந்த உரிமை இருக்குது, தன்னுடைய பயங்கரவாதிகளை, இந்த எதிர்நாட்டு பயங்கரவாதிகளை கொல்றதுக்கும் அவங்களுடைய முகாம்களை தரைமட்டமாக்குறதுக்குமான அனைத்து உரிமையும் இந்தியாவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 36 நாடுகள் இந்தியாவுக்கு சாலிடா சப்போர்ட்ல நின்னாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி யூஎஸ்ஆ இருக்கட்டும், G7 இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பட்டும் படாமல் இருந்தாங்களே தவிர இந்தியாவை கண்டிக்கவோ இல்லை இந்தியா ஒரு அக்ரஸர்னு யாருமே சொல்லவே இல்லை. ஸோ நமக்கு இந்த முறை அன்னைக்கு பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் முப்படைகளுக்கு கொடுத்த ஒரே கண்டிஷன் என்னன்னா எல்லை தாண்டி போயிடாதீங்க அப்படின்ட்டு. இந்த முறை முழு சுதந்திரத்தை முப்படைகளுக்கு அறிவிச்சாரு பிரதமர் அவர்கள். இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிக் ஷிஃப்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிந்து நதிநீர் ஒப்பந்தம் தான். அன்னைக்கும் கார்கில் போறப்ப சிந்து நதி நீரை இந்தியா கை வைக்கல, டேம் எல்லாம் இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஒப்பந்தத்தை மாற்றணும் அப்படின்ற ஒரு அறிக்கை கூட நம்ம கொடுக்கல, ஒரு அரசியல் தலைவர் எதை பற்றியுமே பேசல. இன்னைக்கு அந்த ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சிருக்கு இந்தியா. ஒரு மேஜர் ஷிஃப்ட், நாம இனிமே பொறுத்து கொள்ள மாட்டோம் அப்படின்றதுல ஒரு கிளியர் கட்டான ஒரு முடிவை நம்ம எடுத்திருக்கோம் ஆப்ரேஷன் சிந்தூர்ல. அதே மாதிரி பயங்கரவாத தாக்குதல் அப்படின்றது இனிமே ஆக்ட் ஆஃப் வார், ஒரு போரா தான் கன்சிடர் பண்ணப்படும் அப்படின்றதையும் இந்தியா ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்திருக்கு. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கார்கில்ல ஆர்டர் ஆஃப் பேட்டில் நம்ம பார்க்கலாம். 2 லட்சம் துருப்புக்கள், கிட்டத்தட்ட 5 இன்ஃபென்ட்ரி டிவிஷனை லடாக் பகுதிகளில் இந்தியா மூவ் பண்ணாங்க. இந்தியாவுடைய ஆப்ரேஷன் சஃபேத் சாகர் விமானப்படையோடது MiG-21, Mirage 2000, Mi-17 போன்ற பல போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் பட் எல்லை தாண்டி கடந்து போக முடியாத சூழ்நிலையில ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆர்ட்லரின்னு எடுத்தீங்கன்னா நமக்கு ஒரு மெயின் பேட்டில் வின்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி அவர்கள் தலைமையில் இருந்த அரசாங்கம் வாங்கினா போஃபர்ஸ் FH-77 அப்படின்ற அந்த இதுதான் பீரங்கி தான். கூடவே நம்மளோட ராக்கெட் ரெஜிமெண்ட்ஸ், அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபயர் பவராக இருந்துச்சு. அந்த போரை தன்மையை மாற்றினதுக்கு நம்மளுடைய பீரங்கி படை ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்தாங்க. அதே சமயம் நீங்கள் சிந்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் வெப்பன் பேக்கேஜை நம்ம பார்க்க முடியுது. Scalp missiles, Su-30 MKI, BrahMos, Rafale, K9 Vajragun, நேவியோட carrier group, AI enabled intelligence surveillance, command and control centralised, drones, L-70 போன்ற பேக்கேஜ் ஆஃப் வெப்பன்ஸ் இந்தியா மற்றும் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட வெப்பன்ஸை கோஆர்டினேட்டடாக இந்தியா யூஸ் பண்ணதை பார்த்தோம். குறிப்பாக Akash, medium range surface to aerial missile, NavIC, Sky Striker, Samar, நம்மளுடைய ருஸ்தம் சிஸ்டம்ஸு, நம்மளுடைய ருக்மிணி ரேடார், சுவாதி ரேடார், இது எல்லாமே இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. ஒரு 4 அடுக்கு இன்டெகிரேட்டட் ஏர் டிஃபென்ஸோடைய வலிமையை நம்ம இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ கார்கில்ல அமெரிக்கா, G8, China இந்த கண்ட்ரீஸ்லாம் ஓரளவுக்கு நியூட்ரலாக இருந்தாங்க. ஆதரவாக இருந்த நாடு, தெளிவாக ஆதரவாக இருந்த நாடு இஸ்ரேல். 2025 US, France, குவாடோடைய அமைப்பு நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவாகவும், சைனா, துருக்கி, அசர்பைஜான் போன்ற நாடுகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் இருந்தால் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு இந்தியா இஸ்ரேல் உறவு, இந்தியா ரஷ்யா உறவும் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நமக்கு இனி எந்த நாட்டோடைய ஆதரவும் தேவை இல்லை அப்படின்றது தான் ஆப்ரேஷன் சிந்தூர் உலகுக்கு உணர்த்திருக்கு. எல்லாரும் தப்பாக பார்க்கறது எந்த நாடுமே நம்ம கூடலை, எந்த நாடுமே கூடலன்ட்டு. இனி வரக்கூடிய நாடுகளில், வரக்கூடிய காலங்களில், வரக்கூடிய சூழ்நிலைகளில் இந்தியாவோட தேவை தான் உலக நாடுகளுக்கு அதிகமாக இருக்குமே தவிர எந்த நாட்டோடைய சார்பாக இந்தியா எடுத்து அவங்க சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம யுத்தம் செய்ய முடியும் அப்படின்ற நிலைமை இல்லை. ரெண்டாவது, இத்தனை வர 5 யுத்தங்களையும் நம்ம 6 யுத்தங்களையும் நம்ம பார்க்கும்போது வரலாறு ஒன்று நமக்கு தெளிவாக புரிய வைக்கும். இந்தியாவுடைய யுத்தங்களை இந்தியா தான் செய்யணும், வேற ஒரு நாடு செய்யாது. நமக்கு வேற ஒரு நாட்டு வீரர்கள்லாம் இங்கே வந்து நிற்க மாட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இராணுவத்துக்கு இன்னும் துடிப்பான இளைஞர்கள், பெண்கள் உள்ளே வந்து சேரணும். நவீன போர்க்களத்துக்கு உண்டான அந்த வெப்பன்ஸை நம்ம இந்தியாவிலே தயாரிக்கணும். Indian weapon should fight the Indian war அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஒரு புது துவக்கத்தோட நம்ம 2025 துவக்கிறோம். கார்கில் போரில் இறந்த 527 அந்த புண்ணிய ஆத்மாக்களுக்கு நம்ம மலரஞ்சலி செலுத்தி, அந்த ஆத்மாக்களை அடுத்த எத்தனை நூறு தலைமுறை வந்தாலும் மறக்காம அந்த மாவீரர்கள் வீராங்கனைகளுக்கு, அந்த வாழ்ந்து மறைந்த தெய்வங்களுக்கு நாம நம்மளுடைய நினைவையும் அஞ்சலியும் செலுத்துவோம். அந்த தெய்வங்கள் வானத்திலிருந்து இந்த நாட்டை வாழ்த்தும் என்று நம்பி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.